ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் 10. மாயையின் அடி விழுந்து கீழே விழுந்தவர்களை எழ வைப்பதற்காக சிவத்தந்தை என்ன செய்கிறார்? செல்லமாக எழுப்புவார், மகிமை செய்வார். இவர் மிகவும் நல்லவர், ஸ்தூல சேவை செய்வதில் வல்லவர் என கூறுவார். எந்த முயற்சி புத்தியின் வேலையாகும்? தேகம் மற்றும் தேகத்தின் சம்பந்தங்களை மறந்து தன்னை அசரீரி ஆத்மா என்று புரிந்து கொள்வது. யாரை 100% புத்தியற்றவர் என சிவத்தந்தை கூறுகிறார்? சத்யுகத்தின் ஆயுளை அதிகமாக கூறியவர்களை. கண்காட்சிகளில் எதை எழுதி போட வேண்டும்? தூய்மை, செல்வம், அமைதியான உலகம் பகவானின் ஸ்ரீமத் படி உருவாகி கொண்டு இருக்கிறது என்பதை. இந்த யஜ்ஞத்தில் எது ஸ்வாகா ஆக வேண்டும்? இந்த முழு உலகமும். உள்நோக்கு முகத்திற்கும் வெளிநோக்கு முகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? உள்நோக்கு முகமாக இருப்பவர்கள் புரிய வைக்கும் போது அவர்கள் பலியாவார்கள். வெளிநோக்கு முகமுடையவர்கள் தேக அபிமானத்தில் வந்து எதையாவது பேசிவிடுவார்கள். விநாச காட்சி சாதாரணமானது அல்ல. இந்த உலகத்திற்குள் உள்ள அனைத்தும் அழிந்துவிடும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? ஈஸ்வரன் புள்ளியாக இருக்கிறார் என்பதை அனுபவத்தால் சொல்வதல்ல, நாமும் புள்ளியாக இருக்கிறோம் என்ற புரிதலோடு நினைவு செய்ய வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.